அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. சிவதன்யாவின் வெற்றி நமதே இந்த சோசியல் சயின்ஸ் புத்தகத்தினுடைய கொஸ்டின்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத நான் டிஸ்கிரிப்ஷனில் கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி எழுநூறு அறநூறு கொஸ்டின் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். அதை டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். அதாவது சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய பாலிட்டி மட்டுமே ஆயிரம் கொஸ்டின் இருக்கும். டென்த்து ஸ்டாண்டர்டு ஹிஸ்ட்ரி மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி தொண்ணூறு கொஸ்டின் இருக்கும் டென்த்து ஹிஸ்ட்ரி மட்டுமே. அதை தாண்டி கேள் கேள்விகள் கேட்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ நம்ம இந்த வீடியோலாம் நம்ம புத்தகத்தில் ஓப்பன் பண்ணி நம்மளுடைய பயா ஜாகிரபி கொஸ்டின்ஸ் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். டென்த்து ஸ்டாண்டர்டு ஜாகிரபியில் லாஸ்ட்டு ரெண்டு இயல் ரெண்டு லெசன்ஸ் இருக்கும். அது வந்து தமிழ்நாடு ஜாகிரபின்னு வரும், யூனிட் நைனில் வரும். அந்த தமிழ்நாடு ஜாகிரபியில் யூனிட் நைனில் மட்டும் இரநூத்தி முப்பத்தி நாலு கொஸ்டின் எடுத்து கொடுத்துருக்குறோம். இதை தாண்டி கேள்விகள் கேட்க முடியுமா? அந்த ரெண்டு பாடத்திலிருந்து ரெண்டே ரெண்டு பாடத்திலிருந்து மட்டுமே இரநூத்தி முப்பத்தி நாலு கொஸ்டின். எந்த கேள்வி கேட்டாலும் சரி, அது சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, T N P S C group two, group four, TET exam எதாக இருந்தாலும் இதிலிருந்து தான் கொஸ்டின்ஸ் இருக்கும். அந்த கொஸ்டினுடைய தரத்தை நானே சொல்கிறத விட நான் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள் எந்த அளவுக்கு தரமாக இருக்குன்னு. ஒவ்வொரு கொஸ்டினுடைய தரத்தையும் பாருங்கள், சரிங்களா? தாண்டி கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. பார்த்தீங்களா? டென்த்து ஸ்டாண்டர்டில் இயல் அதாவது லெசன் சிக்ஸ் அண்ட் செவனில் மட்டுமே இரநூத்தி முப்பத்தி நாலு கொஸ்டின். அவ்வளோ கொஸ்டினுமே உங்கள் பார்வைக்கு நான் கொடுக்குறேன், பாருங்கள் முழுசாக. இது போக நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஆயிரத்தி அறநூறு கொஸ்டின் கொடுத்துருக்குறேன், அதையும் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அதாவது ஒரு சில பேர் எக்ஸாம்பிளுக்கு ஒரு சாம்பிளுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஐம்பது கொஸ்டின் நூறு கொஸ்டின் எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை மட்டும் கொடுப்பாங்க. நம்ம அப்படி கிடையாது. எந்த ஒரு நூறு பக்கம் நூறு பக்கம் கிடையாது, ஆயிரத்தி ஐநூறு கொஸ்டினை கொடுத்துருக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். அதை டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஆறு டு பன்னெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய பாலிட்டியில் அதை தாண்டி கேள்வி கேட்க முடியாது. அதே மாதிரி தான் இப்போ இந்த வீடியோவில் டென்த்து ஜாகிரஃபி மட்டுமே இரநூத்தி முப்பத்தி நாலு கொஸ்டின். அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு வீடியோவில் நான் உங்களுக்கு ஒரு ஓவராலாக காமிக்கிறேன். ஆன்சருக்கு வந்து ஒரு பார்ட் முடிஞ்ச உடனே பின்னாடி ஆன்சர் ஏ பி சி என்னவோ அதுக்கான ஆன்சர் நம்ம கொடுத்துருப்போம். எல்லா கொஸ்டினுடைய தரத்தையும் பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த கொஸ்டின்லாம் ஒரு கொஸ்டினை நீங்கள் வாசிச்சிங்கனாலே அதுலேருந்து எந்த கேள்வி கேட்டாலும் நீங்கள் ஆன்சர் பண்ண முடியும். அப்படி தான் நம்ம கொடுத்துருப்போம். ஏதேனும் ஒரு தவறானதை கொடுத்துருக்கிறேன்னா அப்போ மூணு சரி இருக்கும். அப்போ இங்கே இருக்க தவறான கேள்வி இங்கே இங்கே ஒரு தவறான கொஸ்டின் கொடுத்துருக்கேன்னா அந்த கேள்வி இன்னொரு இடத்துல கேட்கப்பட்டிருக்கும். அப்போ நாலுமே கவர் ஆகிடும். பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு நம்ம எடுத்துருக்குறோம் கொஸ்டின் அப்படின்னு தெரியும். இதுக்கான மண் வகையில் ரீகர் மண் நினைக்கப்படுவது எது, இதெல்லாம் அடிக்கடி கேட்குற ஒரு கொஸ்டின். எந்த கேள்வி கேட்டாலும் இந்த புக்குக்குள்ளே இருக்கும். ஸ்கூல் புக்கை நீங்கள் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை, எல்லாத்தையும் நான் எடுத்து கொடுத்துருப்பேன். அந்த அளவுக்கு நம்ம பக்காவாக எடுத்து கொடுத்துருக்குறேன். கொஸ்டினுடைய தரத்தை பாருங்கள் எல்லா கொஸ்டினையும். அது குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்த எடிஷன்லேருந்து நான் எடுத்திருப்பேன். இந்த இப்போ இந்த பறவைகள் சரணாலயம்லாம் இப்போ இருக்கிற நியூ எடிஷன்லாம் இல்லவே இல்லை. ஆனால் நடந்து முடிஞ்ச எஸ்ஏ எக்ஸாம்லாம் நிறைய கேள்வி இதிலிருந்து கேட்டாங்க. அதனால நம்ம அந்த பழைய அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த எடிஷன்ல இருந்தும் நான் கொஸ்டின் கொடுத்துருப்பேன். பார்த்தீங்களா? ரெண்டு பாடத்துல இருந்து மட்டுமே இருநூத்தி முப்பத்தி நாலு கொஸ்டின். தமிழ்நாட்டில் யார் இது வரைக்கும் சத்தியமாக கொடுத்தது கிடையாது. இருநூத்தி முப்பத்தி நாலு கொஸ்டின் ரெண்டே ரெண்டு பாடத்துல இருந்து மட்டும்.
அத்தனை கொஸ்டினுமே நான் உங்கள் பார்வைக்கு கொடுக்குறேன், பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே இந்த ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு, அதாவது nine six two six one two nine four seven four ரெண்டு nine three double four seven double five zero seven zero இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். புத்தகத்துடைய விலை வந்து அறுநூற்றி ஐம்பது. தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்கே இருந்தாலும் அந்த புத்தகம் கொரியர் மூலமாக மட்டும்தான் அனுப்பப்படுது. சரிங்களா? அதிகபட்சம் மூன்று நாட்கள் உங்கள் கையில் கிடச்சிரும். கொரியர் சார்ஜ் தனியாக எழுபது ரூபா வரும். புத்தகத்துடைய விலை வந்து அறுநூற்றி ஐம்பது. தமிழ் புக்கும் ஜென்ரல் ஸ்டடீஸும் சேர்த்து ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் வராது, ஆயிரத்தி முந்நூறுரூபா மட்டும்தான் வரும். பார்த்தீங்கன்னாலே தெரியும் எத்தனை கொஸ்டின்ஸ்னு. நூற்றி நாற்பத்தோரு கொஸ்டின், நூற்றி ஐம்பத்தி மூணு, நூற்றி அறுபத்தி நாலு. பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ரெண்டு பாடத்திலிருந்து மட்டுமே எத்தனை கொஸ்டின்ஸ் இருக்குன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு கொஸ்டின். எந்த கேள்வி வேணாலும் நீங்கள் பயிற்சி செஞ்சுக்கலாம். பயிற்சி செய்யலாம். கடைசி நேரத்தில் அப்படியே இதை வச்சு ரிவிஷன் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஸ்கூல் புக் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. எந்த கேள்வி கேட்டாலும் அதுக்குள்ளே தான் இருக்கும். சரிங்களா? பார்த்தீங்கன்னாலே தெரியும் இரநூத்தி முப்பத்தி நாலு கொஸ்டின்ஸ் இருக்குது. இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு கொஸ்டின்ஸ்க்குமான ஆன்சர் கீ வந்து நம்ம கடைசியில் என்ன பண்ணிட்டோம்னா லாஸ்ட்டாக கொடுத்துருக்குறோம். ஏபிசி என்ன வருமோ அதுக்கான ஆன்சர் கீயை நம்ம கொடுத்துருக்குறோம். புத்தகம் தேவைப்படக்கூடியவங்க உடனடியாக தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் அதிகபட்சம் மூன்று அல்லது நான்கு நாட்களில் உங்கள் கைகளில் கிடச்சிரும். உண்மையிலேயே போட்டித் தேர்வுக்கு படிக்கக்கூடியவங்க போலீஸ், எஸ்ஐ, டிஎன்பிஎஸ்சி, டிஎன்எஸ்ஆர், அதாவது டெட் எக்ஸாம், டெட் எக்ஸாம்னா இப்போ வந்து எக்ஸாம் அறிவிக்க போகிறாங்க. பேப்பர் ஒன் அவங்களுக்கு முப்பது கேள்வி இதிலிருந்து வரும். பேப்பர் டூ படிக்கிறீங்கன்னா இந்த சோசியல் சயின்ஸ்லேருந்து மட்டுமே ஆறாயிரத்தி முந்நூறு கொஸ்டின் எடுத்து கொடுத்துருக்குறேன். சரிங்களா? சோசியல் சயின்ஸ்லேருந்து மட்டுமே ஆறாயிரத்தி முந்நூறு கொஸ்டின். ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, ஹிஸ்ட்ரி அது என்ன தெரியும், history, geography, polity, economics, Indian national movement, ethics, unit eight nine, school புக்குள்ளே வர்ற யூனிட் எயிட் நைன் எல்லாமே இதுக்குள்ள நம்ம கவர் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த புத்தகத்தை தாண்டி கொஸ்டின்ஸ் வராது. மொத்தம் ஆறாயிரத்தி முந்நூறு கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்குறேன். தரமான ஒரு புத்தகம். தேவைப்படக்கூடியவங்க உடனடியாக தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.